பாரதிய ஜனதா கட்சியுடைய அரசு மக்களுக்கு அரிசி, பருப்பு, கோதுமை மாவை விநியோகம் செய்கிறது. தமிழகத்தை ஆளுகின்ற திமுக அரசு மக்களுக்கு போதை மருந்து விநியோகம் செய்கிறது. இன்னும் மூவாயிரம் டன் உலகம் முழுவதும் போதை மருந்தை விநியோகிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் இன்றைக்கு போதை மருந்து விற்கிறார்கள். அதை போலவே இன்றைக்கு போதை மருந்து மருந்தையும் உலகம் முழுவதும் விற்கிறார்கள். அதுதான் திமுக, இதுதான் பாரதிய ஜனதா கட்சி. அழிக்க முடியாத ஒரு சூழ்நிலை காரணத்தை udhayanidhiக்கு நல்லா தெரியும். அரசாங்கத்தில் மட்டும் திருடுறது இல்லை, இப்போது கடத்தலையும் அவங்க ஈடுபட்டாங்க. போதை மருந்து விற்கிற வேலைக்கு வந்துட்டாங்க. அவங்க அப்பா சாராயம் வித்தாரு, அவங்க அப்பா பிராந்தி வித்தார், அவங்க அப்பா விஸ்கி வித்தார். அந்த ஆட்களை எல்லாம் கூட்டணி சேர்த்துக்கிட்டார். டி ஆர் பாலு மற்றவர்களெல்லாம் சாராய ஆள் அதிபர்கள் எல்லாம் வச்சுக்கிட்டார். இவர் மகன் அடுத்தது இப்போ வந்து போதை மருந்து விற்கிறார். அடுத்து இவர் மகன் வந்து எதை வைப்பாருன்னு தெரியாது. பணம் பண்ணணும்னு தெரியுது, பணத்தை வச்சு கட்சி நடத்தலாம்னு தெரியுது. ஆக யாரு வந்தாலும் அழிக்க முடியாதுன்னு சொல்றாரு. காலம் பதில் சொல்லும். மத்திய அரசு பாரத் அரிசி, பாரத் பருப்பு, கடலைப்பருப்பு, பாரத் கோதுமை மாவு என்று மக்களுக்கு மலிவு விலையில் பாரத தேசம் முழுவதும் மத்திய அரசு இன்றைக்கு நேரடியாக அந்தந்த பகுதியிலே கொண்டு வந்து விநியோகம் செய்கிறது. இங்கே கூட ராசிபுரத்தில் நேற்றைய தினம் நாமக்கல்லை தொடங்கி வைத்தோம். இன்றைக்கு ராசிபுரத்தில் தொடங்கி வைத்திருக்கிறோம். இன்றைக்கு பத்து கிலோ பச்சரிசி இருநூத்தி தொண்ணூறு ரூபாய், ஒரு கிலோ கடலை பருப்பு அறுபது ரூபாய், அதை போல ஒரு கிலோ கோதுமை மாவு இருபத்தி ஏழு ரூபாய் என்று மலிவு விலையில் பாரத் அரிசி, பாரத் பருப்பு, பாரத் கோதுமை இன்றைக்கு விநியோகம் செய்யப்படுகிறது. நாடெங்கும் இந்த விநியோகம் தொடங்கி இருக்கிறது. அமித்ஷா அவர்கள் கூட்டுறவுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பின்பு நாட்டு மக்களுக்கு கூட்டுறவுத்துறை மூலமாக இது போன்ற மலிவு விலையில் நேரடியாக மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்று நல்ல பொருளை நேரடியாக அனுப்புகிறார். பாரதிய ஜனதா கட்சியுடைய அரசு மக்களுக்கு அரிசி, பருப்பு, கோதுமை மாவை விநியோகம் செய்கிறது. தமிழகத்தை ஆளுகின்ற திமுக அரசு மக்களுக்கு போதை மருந்து விநியோகம் செய்கிறது. திமுக அரசாங்கத்தில் இருக்கிறவர்கள், அரசாங்கத்தை நடத்துகிறவர்கள், குறிப்பாக விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய udhayanidhiயுடைய நண்பர்கள், அதுவும் திமுகவுடைய அயலக பிரிவினுடைய மாநில செயலாளர், மாநில தலைவர் உள்ளிட்டவர்கள் போதை மருந்து விற்பதில் ஒரு டன் ரெண்டு டன் அல்ல, ரெண்டாயிரம் டன் முன்னா மூவாயிரம் டன் உலகம் முழுவதும் போதை மருந்தை விநியோகிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் இன்றைக்கு போதை மருந்து விற்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி அரிசி விற்கிறது, பருப்பு விற்கிறது, கோதுமை மாவு விற்கிறது. திமுக இங்கே சாராயம் விற்கிறார்கள், பிராந்தி விற்கிறார்கள், விஸ்கி விற்கிறார்கள். அதை போலவே இன்றைக்கு போதை மருந்து மருந்தையும் உலகம் முழுவதும் விற்கிறார்கள். அதுதான் திமுக, இதுதான் பாரதிய ஜனதா கட்சி. நன்றி, வணக்கம்.
அவங்க தான் காரணம். அழிக்க முடியாத சூழ்நிலை காரணத்தை udhayanidhiக்கு நல்லா தெரியும். காரணம், அரசாங்கத்தில் மட்டும் திருடுறது இல்லை, இப்போது கடத்தலையும் அவங்க ஈடுபட்டாங்க. போதை மருந்து விற்கிற வேலைக்கு வந்துட்டாங்க. அது அவங்க அப்பா சாராயம் வித்தார், அவங்க அப்பா பிராந்தி வித்தார், அவங்க அப்பா விஸ்கி வித்தார். அந்த ஆட்களை எல்லாம் கூட்டணி சேர்த்துக்கிட்டார். டிஆர் பாலு மற்றவர்களெல்லாம் சாராய ஆள் அதிபர்கள்லாம் வச்சுக்கிட்டார். இவர் மகன் அடுத்தது இப்போ வந்து போதை மருந்து விற்கிறார். அடுத்து இவர் மகன் வந்து எதை வைப்பாருன்னு தெரியாது. ஆக அவங்களுக்கு இது தெரியுது, எதுல பணம் பண்ணணும்னு தெரியுது, பணத்தை வச்சு கட்சி நடத்தலாம்னு தெரியுது. ஆக யார் வந்தாலும் அழிக்க முடியாதுன்னு சொல்றாரு. காலம் பதில் சொல்லும்.
தேர்தல் களம் எப்படி சார் இருக்கு? நாமக்கல் நாடாளுமன்ற தேர்தல் யார் பாஜக?
நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி மிக பெரும்பான்மையான வெற்றியை பெறும். தமிழகம் முழுவதும் வெற்றியை பெறும். முப்பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் வெற்றி பெறும். அதிலே ஒரு தொகுதியாக திருச்செங்கோடு நாடாளுமன்ற தொகுதி. நாங்களும் எங்களுடைய கூட்டணி கட்சி எல்லோரும் இணைந்து இந்த வெற்றியை பெறுவோம். பொதுவாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய சின்னமான தாமரை சின்னம் தான் நாமக்கல்லே போட்டியிடும்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.